நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியாகி எவர்கிரீன் கிளாசிக் படமாக இன்னைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு படம் தான் தில்லானா மோகனாம்பாள். இந்த படம் ஷூட்டிங்லாம் முடிந்து காப்பி ரெடி ஆனதும் ரிலீஸுக்கு முன்னாடி சினிமா ஜாம்பவான்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு, அதாவது எம்ஜிஆர் உட்பட சினிமாவின் உச்ச நட்சத்திரங்கள் அத்தனை பேரும் ஷோ வந்து பார்த்துருக்கிறாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு படம் மிக பிரமாதமா வந்திருக்குது, மாபெரும் ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி இயக்குனரை பாராட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா இயக்குனரின் டிரைவர் கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய தவறு இருக்குது, இதை மட்டும் சரி பண்ணிருந்தீங்கன்னா இந்த படத்தோட லெவலே வேற அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கிறார். அதை இயக்குனரும் ஒத்துக்கிட்டு மனம் வருந்திருக்கிறார். அது என்ன தவறு, இயக்குனருடைய கவனத்துக்கு கூட வராம அதை எப்படி மிஸ் பண்ணார் அப்படிங்கிற அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கிளாசிக் தமிழ் சினிமாவுல தவிர்க்க முடியாத நடிகராக வலம் வந்தவர் சிவாஜி கணேசன். திரைப்படங்கள்ல தான் பேசும் வசனங்கள்ல மட்டும் இல்லாம உடல் மொழியிலும் வித்தியாசத்தை வெளிப்படுத்திய சிவாஜி நடிகர் திலகம் அப்படின்னு எல்லாராலும் போற்றப்பட்டார். இவரோட நடிப்பை ஃபாலோ பண்ணி தான் இன்றைய நடிகர்கள் பலரும் உச்சத்தை அடைந்திருக்கிறாங்க. ஸ்டைலுக்கு பேர் போன ரஜினிகாந்த் கூட இந்திய சினிமாவுல யார் ஸ்டைல்ல உச்சம் அப்படின்னா சிவாஜி கணேசன் தான் சொல்லணும் அப்படின்னு ஒரு பேட்டியில பதிவு பண்ணிக்கிறார். அந்த அளவிற்கு ஒவ்வொரு படத்திலும் தனது நடிப்புல வித்தியாசத்தை காண்பித்து ரசிகர்களை மட்டும் இல்லாம பட குழுவினரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திய சிவாஜி நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான படம் தான் தில்லானா மோகனாம்பாள். சிவாஜி கணேசன், பத்மினி, பாலையா, நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்தை இயக்குனர் ஏ பி நாகராஜன் இயக்கியிருந்தார். கே வி மகாதேவன் இசையில இந்த படத்துல இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்துல இடம்பெற்ற நலந்தானா பாடல் இன்னைக்கும் பல படங்கள்ல நாயகன் நாயகி நலம் விசாரிக்கிறது போன்ற காட்சிக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சிவாஜியின் நடிப்பு வழக்கம் போல எந்த படத்திலும் அசத்தலாக இருந்தது அப்படின்னு கூறக்கூடிய அளவுக்கு நாதஸ்வர கலைஞராகவே வாழ்ந்திருப்பார் சிவாஜி கணேசன். அதே போல தில்லானா மோகனாம்பாள் படத்தில் இடம்பெற்ற நாதஸ்வர காட்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவுல பாராட்டுகளை பெற்றதுக்கு காரணம் இந்த படத்தோட ஷூட்டிங் வர்றதுக்கு முன்னாடி நாதஸ்வரத்தை உண்மையாவே கத்துக்கிட்டாராம் சிவாஜி கணேசன் அவர்கள். இந்த படத்தின் முழு பணிகளையும் முடித்த இயக்குனர் A P Nagarajan, M G R, Gemini Ganesan, S S Rajendran, Muthuraman உள்ளிட்ட அனைவருக்கும் படத்தை போட்டு காட்டியிருக்கிறார். படத்தை பார்த்த அவர்கள் சிவாஜியை கட்டிப்பிடித்து பாராட்டி இந்த படம் சில்வர் ஜூப்ளி போகும், கலக்கிட்டீங்க, வாழ்ந்துட்டீங்க என்று கூறியிருக்கிறாங்க. மனம் திறந்து பாராட்டியிருக்கிறாங்க. இதை கேட்ட படத்தின் இயக்குனர் ஏ பி நாகராஜன் ரொம்ப சந்தோஷத்துல திளைத்திருக்கிறார். அப்பொழுதுதான் அவர் பார்க்கும் பொழுது தனது பக்கத்துல தனது டிரைவர் நின்றுட்டு இருக்கிறார். அவர் எந்த ரியாக்ஷனையும் காட்டாம அப்படியே இருந்திருக்கார். பொதுவா இயக்குனர் ஏ பி நாகராஜன் இயக்கும் படம் குறித்து அவருடைய டிரைவர் அவ்வப்போது கருத்து சொல்வாராம். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்வாராம், நல்லா இல்லைன்னா அதுக்கான காரணத்தை சொல்வாராம். இந்த படத்தை பார்த்து அவர் எதுவும் பேசாமல் இருந்த போது டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, காஃபி குடிக்கலாம் வா, வண்டியை எடு அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். வண்டியில் போகும்போது ஏ பி நாகராஜன், என்னடா படம் எப்படி இருக்கு என்று ஆரம்பித்திருக்கார். அப்போது டிரைவர், ம் நல்லா இருக்கு என்று சொல்லியிருக்கிறார். என்னடா எல்லாரும் ஆகா ஓஹோன்னு சொல்றாங்க, இருபத்தஞ்சு வாரம் போகும்னு சொல்றாங்க, நீ என்ன இப்படி சொல்ற என்று கேட்டிருக்கிறார். ஆமா, ஐம்பது வாரம் ஓட வேண்டிய படத்தை இருபத்தஞ்சு வாரம் தான் ஓடும்னு சொல்றது காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட டைரக்டர், என்ன சொல்ற நீ என்று ஒன்றும் புரியாமல் கேட்க, இந்த கதையோட கிளைமேக்ஸ்ல ஒரு தவறு இருக்குது அப்படின்னு டிரைவர் அந்த விஷயத்தை போட்டு உடைத்திருக்காரு. இதை கேட்ட டைரக்டர் நாகராஜன், என்ன சொல்ற, என்ன தப்பு இருக்கு என்று கோபமாக கேட்டிருக்கிறார்.
நாடு குலத்துமே ஆணையா இனிமே உங்களை சந்தேகமே பட மாட்டேன். நடந்ததே மகாராஜா அதோ பிரபா என்ன மோசம் பண்ணி கதவு திற. மோகனா! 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 மோகனா!
அப்பொழுது அவர், சிவாஜி ஒரு நாதஸ்வர வித்வான், அவர் பத்மினியை காதலிக்கிறார். அதுக்கப்புறம் பத்மினிய சிவாஜி சந்தேகப்படுறார், இதனாலதான் பத்மினி தற்கொலை செய்து கொள்ள போகிறார். ஆனா சிவாஜி என்ன பண்றாருன்னா, எம்ஜிஆர் போல கதவை உடைச்சு அதுக்கப்புறம் போய் அவரை காப்பாற்றுகிறார். இந்த கிளைமேக்ஸுக்கு எதுக்கு நாதஸ்வர வித்துவான், நாதஸ்வரத்துல சக்கரவர்த்தி மாதிரி இருக்கக்கூடிய சிவாஜி எதுக்காக கதவை உடைக்கணும்? நாதஸ்வரத்தை வாசித்தாலே தூக்கு போட போன பத்மினி தன்னால ஆட தொடங்கி விடுவாரு. இறுதியில இசை இசையோடு கலந்தது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாம், இப்படி முடிச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் டிரைவர். இதை கேட்ட ஏ பி நாகராஜன், அட பாவி, இன்னும் நாலு வாரத்துல படம் ரிலீஸ் ஆக போகுது, இப்ப வந்து இதை சொல்றியடா, நீ சொன்னதை வைத்திருந்தா காமிய மாதிரி இருந்திருக்குமே, மிஸ் பண்ணிட்டமேடா என்று கூறியிருக்கிறார். இந்த டிரைவர் தான் பின்னாளில் இயக்குனராக பல வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் டி என் பாலு என்று இயக்குனர் பாரதி கண்ணன் அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில பதிவு பண்ணிருக்கிறார். ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் தானங்க இது. மறுபடியும் தில்லானா மோகனாம்பாள் படத்தை பார்த்துட்டு கிளைமேக்ஸ்ல அந்த டிரைவர் சொன்ன காட்சி மாதிரி யோசிச்சு பாருங்களேன், மிக பிரமாதமா இருக்கும்ல. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நான் உங்க ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.